நானே ராஜா நானே மந்திரி திரைப்படத்தில் ரங்கமணி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். பாக்கியலட்சுமி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராதிகா அவர்கள். சாவித்ரி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தாய்மாமா மகளாக நடிகை ஜீவிதா அவர்கள். குப்புசாமி கதாபாத்திரத்தில் நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள். விஜயகாந்தின் அம்மாவாக மறைந்த நடிகை வசந்தா அம்மா அவர்கள். நாக்குதுருத்தி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் அசிஸ்டண்டாக நடிகர் செந்தில் அவர்கள். புளியங்கொட்டை கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் அசிஸ்டண்டாக நடிகர் சிவராமன் ஐயா அவர்கள். விஜயகாந்தின் வீட்டு வேலைக்காரியாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். குள்ளையன் கதாபாத்திரத்தில் சலூன் கடைக்காரராக மறைந்த நடிகர் குள்ளமணி அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் இடிச்சப்புளி செல்வராஜ் ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் குமரிமுத்து ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மூவியில் உங்களுக்கு பிடிச்ச சாங் என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.